Happy birthday அப்பா. Happy birthday to you.
பாருங்க,
ஏ ஊதுங்க ஊதுங்க ஊதுங்க.
விஷ் பண்ண அத்தனை பேருக்குமே ரொம்ப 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 thanks. நீங்க வந்து 2 நாளைக்கு முன்னாடியிலேருந்து எனக்கு விஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. இதெல்லாம் என்னன்னு தெரியுதா?
தெரியல.
கண்ணு தெரியுது இல்ல?
தெரியல.
இவ்வளோ பெரிய பைய வச்சுக்கிட்டு நான் உட்காந்துருக்கிறேனே, 2 பை. இது ரெண்டு என்னன்னு சொல்லு.
என்னது?
எனக்கு பர்த்டேக்கு அப்பா வாங்கி கொடுத்த gift.
அது எனக்கு வாங்கினது, நீ வாங்கினது சொல்லிட்ட.
எது? பர்த்டே எனக்கு. இதான் என்னோட பர்த்டே ட்ரெஸ். எப்படி
நான் போய் ஷாப்பிங் பண்ணிட்டு வந்தேன்.
என் பர்த்டேக்கு gift வாங்குறேன்னு சொல்லிட்டு கரெக்டாக 8:30க்கு ஒரு ஷாப்புக்குள்ளே போனீங்க.
ம்.
என்னை வெளியில் விட்டுட்டு, என்னை வாசலில் விட்டுட்டு, எனக்கு சர்ப்ரைஸ் gift கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு என்னை வாசலில் விட்டுட்டு
ஏ நீ கடைக்குள்ள வாசல், கடைக்கு உள்ள வந்து அங்க வாசல்ல தான் நின்ன. கடைக்கு வெளியில எல்லாம் நிக்கலடி.
கடைக்கு உள்ள வந்து வாசலா இல்லை, உள்ள போய் என்ன செஞ்சாங்க, இந்த பையன் வாங்கிட்டு வந்தாங்க.
பைய வாங்கிட்டு வரல, பைக்குள்ள இருக்கிற சாமான தான் பையன்.
அந்த பைக்குள்ள இருக்கிற இந்த ஐட்டத்தை எனக்கு கிஃப்ட்டுன்னு வாங்கிட்டு வந்தாங்க. நான் இப்போ காமிக்கிறேன் என்னென்ன அட்டகாசம் பண்ணி வச்சிருக்காங்கிறது நீங்களே பாருங்க. இது வந்து நான் கடைக்குள்ளே போய் வாங்கிட்டு வந்தது. ஏன்னா இதுக்கு வந்து அளவு வேணும் அப்படிங்கிறதுனால இது வந்து எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. நான் போய் வாங்கினேன். இதுதான் நான் போய் வாங்கினது. இது எல்லாமே அவங்க வாங்கினது. இப்போ நம்ம பிரித்து பார்க்குறோம். நான் இப்போ பிரித்து பார்க்கல, இப்படி இப்படி ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு வச்சுருக்கேன். நான் இப்போ பிரித்து காமிக்கிறேன். இவங்க பண்ண அட்டகாசத்தை நீங்கள் பாருங்கள். ஃபஸ்ட்டு 2 டிஷர்ட் இருந்துச்சு. ஒரு டிஷர்ட் எடுத்து நான் புது ட்ரெஸ்ஸு போட்டிருக்கேன்னு சொல்லி எனக்கு வாங்குறேன்னு சொல்லி அந்த அம்மா போட்டாங்க. அதாவது பாப்பா போட்டுடுச்சு. இதை எனக்கு கொடுத்தாங்க. ஒரு டிஷர்ட் எனக்கா, ஒரு டிஷர்ட் அவங்களுக்கா. நல்லா பார்த்து நோட் பண்ணிங்க. இது ஃபஸ்ட்டு, இது நான் ஃபஸ்ட்டு காமிக்கிறேன். ஒன்று
இந்த ட்ரெஸ்ஸு வந்துட்டு மற்ற நேரத்தில் போட்டது, இன்னைக்கு இல்லை.
எப்படி எது இந்த ட்ரெஸ் நான் இப்போ இந்த போட்டிருக்கேன்ல, இது எனக்கு பர்த்டேக்கு எடுத்த ட்ரெஸ்ஸு நான் போட்டுக்கிட்டேன். நான் குளிச்சுட்டு போகணுன்னு சொல்லி. இவங்க வந்து கிஃப்ட்டு அப்படின்னு வாங்கி கொடுத்ததுலேருந்து இந்த பைக்குள்ளேருந்து நான் எடுக்கிற பொருள் ஒரு பொருள் அவங்க எடுத்துட்டாங்க. எனக்கு கிஃப்ட்டுன்னு சொல்லி எடுத்துட்டாங்க, அவங்க முதல்ல எடுத்துட்டாங்க. இது எனக்கு ஓகேயா?
இது எங்கே வாங்கினது?
இது ஒன்று கிஃப்ட்டு. அடுத்தது
அங்க இருக்கிற அங்க
இதுக்கு பேர் என்ன?
லிப்பம்.
Lip balm. Lip balm 2 இருக்கு. இந்த 2 எனக்கு கிடையாது. ஒன்று எனக்கு, ஒன்று பாப்பா. எது எனக்குன்னு கேட்டிங்கன்னா தெரியாது. ஏன்னா பாப்பாவுக்கு வேணுங்கிறத எடுத்துக்கிட்டு வேணான்னு ஒன்று வைக்கும் இல்லையா, அது எனக்கு. இந்த லட்சணத்தில் இந்த கிஃப்ட்டு எனக்கு. ரெண்டா வச்சுக்கலாம். அப்புறம் கிளிப்பு. இந்த கிளிப்பு அவங்களுக்கா, இது எனக்கா. என் மண்டியில் முடியே கிடையாது. எனக்கு எவ்வளோ பெரிய கிளிப்பு, இந்த கிளிப்பு அவங்க எடுத்துக்கிட்டாங்க. இதை வந்து அவங்களுக்குன்னு வாங்கியிருக்கிறது. ஸோ இதுலேயும் 2 பர்த்டே எனக்கு, கிஃப்ட்டில் ஷேரிங் அவங்களுக்கு. எதுக்குன்னு தெரியலை எனக்கு.
பேண்டு ரெண்டு இருக்கு. தாராள மனசு, அவங்களுக்கு வேணும்னு வாங்கிட்டு என்னை விட்டுட்டு வரல. அந்த அளவுக்கு அவங்க அண்ணா நல்லவங்க. ரெண்டு பேண்ட் வாங்கியிருக்கா அக்கா. சரியா? ஒன்று உனக்கு, இன்னொன்று எனக்கு. இந்த கிளிப்பு மட்டும் அவள்கிட்ட தள்ளி விட்டுருவோம். லிப் பாம், உன் லிப்ஸுக்கு லிப் பாம் போட்டுக்க. சரியா? உனக்கு ஒரு லிப் பாம், ஏன்னா அந்த சாக்லேட் கலர் அந்த இது ரெண்டு கலர் இருக்கு. ஒன்று என்ன கலரு? சாக்லேட் ஒன்று, வெண்ணிலா ஒன்று இருக்கு. நான் சாக்லேட் கலர் எடுத்துக்கிறேன், நீ வெண்ணிலா எடுத்துக்க.
ஆ கொடுப்பாங்க.
ஏய் வந்துட்டா பாருங்க எப்படி ஒம்புக்காரி. ஆ? எதுக்கு நீ அப்புறம் எதுக்கு இந்த ரெண்டு ரெண்டு வாங்குற?
எனக்கு ஒன்று உனக்கு ஒன்று, அவ்வளோதான்.
ஏன் எதுக்கு?
எனக்கு வேணும், அதனால நான் வாங்கினேன்.
நீ வந்து என் பர்த்டே எனக்கு தானே.
ஆமாம், இதெல்லாம் பர்த்டேக்காகவே பண்ணல, நான் சும்மா ஷாப்பிங் பண்ணேன் நான்.
ஏய் பா, எனக்கு பர்த்டே ஷாப்பிங் தானேப்பா கூப்பிட்டு போனீங்க.
ஆமாம்மா ஆமாம்மா, பர்த்டே ஷாப்பிங் தானே போனோம்.
எனக்கு கிஃப்ட் வாங்கி கொடுக்குறேன்னு தானே கூப்பிட்டு போனீங்க. ஆ
அது ஒரு சாக்கு, இல்லைனா நீ கூட்டு போவியா?
நீ அப்படின்னு என்ன உள்ள கூப்பிட்டு போயிருந்துருக்கணும். நீங்க என்ன செஞ்சீங்க? நான் பர்த்டேக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வாங்க போறோம், நீ வெளியிலே இரு, நான்
நீ இருந்தா அதை வாங்காத இதை வாங்காதான், அதனால தான் உன்னை வெளில விட்டு போனோம்.
இதெல்லாம் உனக்கு வாங்க வேணாம்னு சொல்லிடுவேன்னு சொல்லி நீ என்ன உள்ள வெளில விட்டு போயிருக்க ஐடியா பண்ணி.
ஆமாம்,
எவ்வளோ ஒரு வில்லத்தனம் அப்பா. இதே மாதிரிப்பா அவ பர்த்டேக்கு நம்ம கிஃப்ட் வாங்க போவோம். அவளை கடை வெளியில நிக்க வச்சுட்டு நம்ம ரெண்டு பேரும் போய் கிஃப்ட் வாங்குறோம்.
நான் செக்யூரிட்டி எடுத்து செல்ல திறந்து விட்டுட்டு உள்ள வந்துடுவேன் கடைக்குள்ள. நான்
பேண்டு ரெண்டு ரெண்டு எடுத்திருக்கா. இவ எடுத்துக்கிட்டு ரெண்டுமே அவளுக்கு தான். இது எல்லாமே இப்போ வந்து அவ யூஸ் பண்ண தான் போறா. இருந்தாலும் கிஃப்ட்னு ஒன்று வாங்குறாங்க இல்லையா, அப்போ வந்து அவங்கவுங்க தானே வாங்கி கொடுக்கணும். இது என்ன பழக்கம் அது? ஏமாத்தி எனக்கு கிஃப்ட் கொடுக்குறேன்னு சொல்லி மொத்தத்தையும் ஆட்டையை போடுறது இதுக்கு.
அது எப்படி அம்மா வாங்கும்போது பிள்ளைக்கு எப்படி வாங்காம இருக்கிறது?
இதை விட ஏன் ஒண்ணு ஒரு ஐட்டத்துல ஒண்ணு வாங்கினா பரவாயில்லையா? ஒட்டுமொத்த ஐட்டத்துலயும் ரெண்டு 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 வாங்கி வச்சிருக்கா. அதுல திமிரு தானே. இது என்ன செய்யணும்ப்பா, இதை அப்படியே வச்சுக்கிட்டு அவ பர்த்டேக்கு இதை அப்படியே கிஃப்டா கொடுத்துருங்க. கரெக்டு தானே?
நான் புதுசாக வாங்கிடுவேன்.
அப்ப எனக்கும் அதே மாதிரி வாங்கி கொடுக்கணும். அவ என்னெல்லாம் வாங்குறாளோ அந்த இதுல எனக்கு ஒரு
வாங்கி
இது நியாயமான பேச்சு.
செட்டு. அப்ப அவ்வளவுதான். அந்த பஸ் ஸ்டாண்டு இந்த பஸ் ஸ்டாண்டுன்னு அப்படியே இருக்க போயிட வேண்டியதுதான். அடுத்தது இப்ப இந்த கொடுமை, அதை விட கொடுமை எப்படி இருக்கு?
ஒரு செட்டு ஷூ, உனக்கு ஒரு ஷூ, எனக்கு ஒரு ஷூ.
ஒரு சொட்டு ஷூ எல்லாம் இல்ல, ஒரு சொட்டு எல்லாம் இல்ல, ஒரு செட்டு தான். அது ஒரு செட்டு சொல்ல, ஒரு செருப்பு ஒரு செருப்பு சொல்ல, நீ ரெண்டு வாங்கியிருக்க. எனக்கு ஒண்ணு வாங்க சொன்னதுக்கு போட்டுக்கிறதுக்கு எனக்கு இந்த மாதிரி போட்டுக்க ஆசையா இருக்குப்பான்னு ஒரு நாளா கேட்கறேன்னு சொல்லி வாங்க சொன்னதுக்கு சொல்லி அனுப்புனேன். ஆனா நீ என்ன செஞ்சிருக்க? ரெண்டு வாங்கியிருக்க. இதுல எது எனக்கு?
அந்த நீ வந்து இந்த சைடு வச்சிருக்கல, அதான் உனக்கு.
இந்த கலர் கோழி குஞ்சு எனக்கு.
ஆமா
நீங்க வந்து கவர் பண்ணி ஷூவா போட்டுக்குவீங்க.
ஆமா.
அப்படிலாம் கிடையாது. போட்டு பார்த்துட்டு எனக்கு எது பிடிச்சிருக்கோ அதான். இதுல ஹீல்ஸ் பெருசா இருக்கு, இதுல சின்னதா இருக்கு, அதனால இதான் எனக்கு.
இல்ல இல்ல, அதான் எனக்கு.
நீ பாரு, இது ஹீல்ஸ் பெருசா இருக்கு.
ஏ நீ தான் வேற செருப்பு வச்சிருக்கல.
அதனால நீனு தான் செப்பல் நிறைய வச்சிருக்க, பெரிய விஷயம் நீ வச்சிருக்க.
இல்ல, நான் ஒரே ஒரு பழைய செருப்பு தான் வச்சிருக்கேன்.
ஏய் பொய், நீ செருப்பு புதுசு வாங்கி வச்சுக்கிட்ட. நான் இப்பதான் வாங்கியிருக்கேன்.
ம்.
அதுவும் இந்த பர்த்டேன்னு சொல்லி. எனக்கு தீபாவளி கூட நீங்க ஒண்ணுமே வாங்கி கொடுக்கல, எனக்கு பர்த்டேக்கு தான் வாங்கி கொடுத்தீங்க. அந்த பையனுக்கு அதுவும் வாங்கல. அவனுக்கு கேட்டதுக்கு உன் பர்த்டேயோட சேர்த்து எல்லாம் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டீங்க.
அவனும் ஒன்றுமே கேட்க மாட்டான். சாப்பிட கிடைச்சா போதும், நான் ஜாலியாக இருக்கேங்கிறான் அவனும். அவனுக்கு என்னத்தை தான் வாங்கி கொடுக்கறது? எல்லாம் வாங்கியாச்சு. தம்பிக்கு இனிமேல் ஒரு ஊசி தான் போடணும். பிப்ரவரியில் ஒரு செட்டு ஊசி இருக்குது தம்பிக்கு, அது மட்டும் போட்டு விட்டா போதும், அண்ணன் ஜாலியாக இருப்பார். பூஸ்டர் இன்ஜெக்ஷன் ஒன்று இருக்குது. இதில் இது உனக்கா?
ஆமாம்.
இது நான் எடுத்துக்கிறேன்.
அதெல்லாம் முடியாது.
ஏப்பா அது நல்லா இருக்கும்.
ஒரு நாள் நீ போட்டுக்கோ, ஒரு நாள் நான் போட்டுக்கிறேன்.
ஆ?
நான் தான் முதல்ல போடுவேன்.
நான் ஆஹா, பர்த்டேக்கு உள்ளவங்க தான் முதல்ல போடணும்.
இல்ல இல்ல, சின்ன பிள்ளைங்க தான் முதல்ல போடணும்.
இருக்கிறவங்கலாம் முதல்ல போட முடியாது. சின்ன ஏய்.
அதான் நான் ரெண்டு டைமே கடையில போட்டுட்டேன், அதனால நீயே போட்டுக்கோ.
இங்க பாரு.
அதான் நான் ரெண்டு டைமே கடையிலே போட்டுட்டேன்.
அப்ப நான் போட்டுக்கிட்டா?
அதான்.
இது ஏன் கட்டி இருக்கு?
நீ எடுத்துட்டு ஓடி போயிட்டா, அதனால தான்.
அவனே கடுப்பாயி மயக்கடிச்சு வந்துட்டான் கீழே. இவன் தொல்லை தாங்க முடியல சாமின்னு உட்காந்துருந்தவன் மயக்கடிச்சு வந்துட்டான். என்ன அநியாயம் பண்ற? நல்லா இருக்கு, ஷூ மாதிரி சூப்பரா இருக்கு. கொசு கடிக்காது இதெல்லாம் போட்டுக்கிட்டா. இல்லை வெளில போகும்போது.
ஓட்ட வழியா பூந்து கிடைக்கும்.
அதெல்லாம் கிடைக்காது. இது நல்லா இருக்கு. இதுல இது நல்லா இருக்கா? எதுப்பா நல்லா இருக்கு? நீங்களே சொல்லுங்க. இதுவா இதுவா?
இதுதான் சூப்பரா இருக்கு உனக்கு.
இது நல்லா இருக்கு.
இதுதான் நல்லா இருக்கு, அதனால இதே போட்டுக்கோ.
இந்த ட்ரெஸ்க்கு மேட்சா இருக்குல்ல இது? ஆ? இந்த ட்ரெஸ்க்கு மேட்சா இருக்கு. இது நல்லா போட்டுக்குவா? இங்க பாரு.
ம்.
கரெக்டாக இருக்கு.
நல்லாக்கா? நல்லாக்கா தம்பி? இது நல்லாக்கா? செப்பலு செருப்பு நல்லா இருக்கா இல்லையா? இந்த ட்ரெஸ்ஸுக்கு நல்லா இருக்கா இல்லையா? நல்லா இருக்கு. உள்ள நல்லா இருக்கு. நல்லா இல்லைன்னா உடனே சொல்லிடுவான். அந்த செருப்பு நல்லா இருக்கா?
அது ஏன் செருப்புடா கேட்குறேன்?
அது அக்கா செருப்பு, அது வேண்டாமா. பிள்ளைக்கு குட்டி குட்டியா ஷார்ட்ஸ் இருக்கும்ல, அது வாங்கி கொடுக்கணும்.
ம்.
சரியா? ஓகே. வேற என்ன வாங்கி வச்சிருக்கீங்க இதுக்குள்ள? ஆ வந்துக்கப்பா. ம் ஆ நெயில் பாலிஷ் இதையும் ஒன்று வாங்கியிருக்க.
அது எனக்கு மட்டும் வாங்கினது.
ஓ, இது உனக்கு மட்டும். இது எனக்கு தேவையில்லை, நான் கேட்கல உனக்கு, நான் ஒன்றும் சொல்லவும் இல்லை.
ம்.
நெயில் பாலிஷ் நான் போட மாட்டேன், அதனால.
உனக்கு வந்து ஸ்மெல்லு பிடிக்காதனால எனக்கு மட்டும்.
அதனால நீ நெயில் பாலிஷ் உனக்கு மட்டும் வாங்கிக்கிட்ட.
ஆமாம்.
சந்தோஷம். இவ்வளவும் இதுக்கு இது எனக்கெல்லாம் இதெல்லாம் எனக்கு கிஃப்ட்டு. இங்கே இதெல்லாம் கிஃப்ட்டு. இதில் அவங்களுக்கும் கிஃப்ட்டு, இந்த செப்பலோட சேர்த்து. இந்த டிஷர்ட் எனக்கு ஒரு டிஷர்ட் அந்த அக்கா போட்டாங்க. அப்புறம் இது என்ன, இதுதான் நான் வாங்கினது. பார்த்து செருப்பே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். காக்க இருந்தாலே இது வந்துட்டு அம்மா நானா எப்படி அட்டையை திறந்து ஆசையாக பார்த்து இது வாடா. இந்த இருக்கு பாரு. இந்த செப்பலை தான் நான் வாங்கினேன். ஏம்மா இது விழுந்துற போகுது. இதுதான் நான் வாங்கின செப்பல். எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
நீ அங்கேயே பார்த்து நீ வேற இதுதான் சொன்னியா? நீ வேற சொன்னியா?
ஆமாம், இதான் சொன்னேன்.
பாப்பா இதான் சொன்னுச்சு. அப்பா வேற ஒன்று சொன்னாங்க. நான் பாப்பா சொன்னதே எடுத்துட்டேன். எனக்கு இது பிடிச்சி, இதான் பிடிச்சிருந்துச்சி. எனக்கு இந்த செப்பல் தான் பிடிச்சிருந்துச்சி. இது சும்மா வீட்டில் சும்மா போட்டுக்கிறதுக்கு. இதுதான் எனக்கு பிடிச்சி வாங்கினது. நல்லாக்கா?
சூப்பராக இருக்கு.
இதான் எனக்கு பர்த்டே கிஃப்ட்டு. இந்த என்னோட பர்த்டே ட்ரெஸ்ஸு. இது பர்த்டேக்கு வாங்கின செப்பல்.
அதுவும் உனக்கு தான்.
எது?
அதெல்லாம்.
இதெல்லாமே ஆமா, இப்படியே சொல்லி ஊரே ஏமாத்திட்டு என்னையும் ஏமாத்துறாங்க.
ஆ, அது உனக்கு.
ஓகே, நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
என் பர்த்டே கிஃப்ட் வந்துருச்சு. அடுத்து கேக் கட் பண்ணுவோம். கேக் வந்துருச்சு. கேக் கட் பண்ணிட்டு காக்கருக்கு ஒரு ஸ்பெஷல் கேக் வாங்கி வச்சிருக்காங்க. அது க்ரீம் இல்லை, அதை காமிக்கிறேன். எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சூப்பரா
ம்.
நல்லா இருக்கு. இந்த வாட்டி நல்லா நிறைய கிஃப்ட்டுங்க. போன வாட்டி ஒன்றும் இல்லை. போன வாட்டி ஒன்றுமே எனக்கு வாங்கி கொடுக்கல. இந்த வாட்டி தான் ட்ரெஸ்ஸு, செருப்பு, விளக்குமாறு எல்லாம். ஓகேப்பா, நம்ம கேக் கட் பண்ணுவோம்.
செருப்பு விளக்கமாறா?
எல்லாம் பாக்குதா?
எல்லாம். ஒரு செருப்புக்கு ரெண்டு, மூணு செருப்பு வாங்கியிருக்கு. அந்த ஷாப்ல விலை கம்மியாக தான் இருக்குல்ல?
ஆமா.
பெருசா நம்ம நினைச்ச மாதிரி நிறைய விலை இருக்குமோன்னு சொல்லிட்டு தான் போனோம்.
எல்லாமே 1000க்குள்ள.
உள்ளதான்.
அப்படியோ?
வெளியே ஜாஸ்தி இல்லை. ஷாப் பேர் சொல்லலாமா என்னங்கிறது தெரியல. பட் நாங்கள் போன ஷாப் வந்துட்டு பிரம்மாண்டமான ஷாப்பாக இருந்துச்சு. ஆனால் ரேட்டு வந்து கரெக்டாக நம்ம ஓகே சூப்பர் அப்படிங்கிற அளவுக்கு தான் இருந்துச்சு. ஐயோ இந்த விலையா அப்படின்னு சில கடையிலேருந்து நான் ஓடியாந்துருக்கேன் நிறைய வாட்டி. அந்த மாதிரி இல்லை, எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ரீசனபிள் ரேட்டாக தான் இருந்துச்சு. இந்த செருப்பெல்லாம் நான் நிறைய வாட்டி பார்த்து பார்த்துட்டு வந்துடுவேன். விலை ஜாஸ்தியாக இருக்குது, இது நம்மெல்லாம் எடுக்க முடியாது நமக்கு.
அதனால தான் உன்னைய வெளியில விட்டுட்டு நான் போய் வாங்கிட்டு வந்தேன்.
இது வந்து இவங்க வாங்கி வந்து காமிக்கிறாங்க, ரேட்டு ஓகே சூப்பர் தான் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. நல்லா இருக்கு. நான் வந்து அந்த கடை பேரை சொல்ல முடிஞ்சிச்சுன்னா நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். நான் சொல்லலாமான்னு பார்த்துட்டு. சரியா? சூப்பராக இருக்குது. எங்கள் ஊரில் இருக்கிறவங்க அந்த கடைக்கு போகிறதா இருந்தால் போய் தாராளமாக போய் இந்த மாதிரி பொருள்லாம் வாங்கிக்கலாம். நல்லா இருக்கு. ஓகே, நமக்கு நேரம் ஆயிடுச்சு. கேக் கட் பண்ணிட்டு கோயிலுக்கு போகணும். ஓகே,
ஹாப்பி பர்த்டே அப்பா. Happy birthday to you. ஏ ஊதுங்க ஊதுங்க ஊதுங்க.
Thank you, thank you. காக்கரே, நீ தான் எனக்கு ஃபர்ஸ்ட் ஹாப்பி பர்த்டேக்கு விஷ் பண்ண. அதனால காக்கர் குட்டிக்கு ஃபர்ஸ்டா ஃபர்ஸ்ட் அக்கா கொடுத்துறவா?
எனக்கா? எங்க அக்கா பத்தி எனக்கு தான் ஃபர்ஸ்ட்.
அம்மா விஷ் பண்ணியா ஹாப்பி பர்த்டேக்கு? அம்மா இங்க நீ விஷ் பண்ணவே இல்லையே கேக் வாங்கிட்டு.
விஷ் பண்ணு.
அவர் பிஸ்கட் சீரியஸா இருக்காரு.
Happy birthday.
போ, போ, போ. நான் கூப்பிட்டேன், நீ வரல. எனக்கு பிஸ்கட் தான் கேக் வேண்டாமா உனக்கு? பிஸ்கட் போடணும். ஓகே ஓகே, அதை ஸ்டாப் பண்ணு கொஞ்ச நேரம். பர்த்டே கேக் வெட்டியாச்சு, டாக்டர் கொடுத்தாச்சு, நாங்களும் சாப்பிட்டாச்சு. சூப்பராக இருந்துச்சு. பர்த்டே செலிப்ரேட் பண்ணியாச்சு, ஜாலி. விஷ் பண்ண அத்தனை பேருக்குமே ரொம்ப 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 thanks. நீங்கள் வந்து 2 நாளைக்கு முன்னாடியிலேருந்து எனக்கு விஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. நான் காக்கா கிட்ட அந்த வீடியோ ஏதோ சொல்லிட்டு இருந்தேன் நான், அதை கேட்டுட்டு நீங்கள் அத்தனை பேர் விஷ் பண்ணீங்க. அத்தனை பேருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோட பர்த்டேக்கு விஷ் பண்ண அத்தனை பேருக்கு நன்றி. இன்றைக்கி தான் என்னோட பர்த்டே. கேக் கட் பண்ணிட்டோம், சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணிட்டோம். ஸோ இந்த வீடியோ வந்து நானும் காக்கரும் முடிச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். நெக்ஸ்ட் என்னது? நெக்ஸ்ட் ஏதோ ஒன்று இருக்குது.